ஒரு இருபது வருஷம் ஒரு துறையில வந்து சிறந்து விளங்குறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப எளிமையா நீங்க கடந்து வந்திருக்கீங்க. எங்களுக்கு எளிமையா தெரிஞ்சாலும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கு தான் தெரியும். அந்த ஜேர்னி பத்தி எங்க நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க மேம்.
என்னுடைய இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம். என்னோட உலகமே ஜோதிடம் தான். என்னோட மாமியார் கேட்ட கேள்வி தான், வீட்டில் இருக்க போறியா இல்லை ஏதாவது படித்து ஏதாவது பண்ண போறியான்னு தான். இல்லை, எனக்கு astrology யில் தான் இன்ட்ரெஸ்ட்டு, எனக்கு அதில் சேர்த்து விட்றீங்கன்னா நான் படிக்கிறேன், மற்ற கோர்ஸ் எது படிக்க சொன்னாலும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னாங்க. சரி ஓகே, நீ படிக்கிறதுக்கு போ, நான் பையனை பார்த்துக்கிறேன் வீட்டை பார்த்துக்கிறேன்ட்டு அவங்களே கூட்டிகிட்டு போய்
பரவாயில்ல, ஒரு சப்போர்ட்டிவ் ஃபேமிலி கிடைச்சிருக்காங்க.
மாந்திரீகம், தாந்திரீகம், நியூமராலஜி, கலர் தெரப்பி ஒரு எண்பது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க.
எண்பது கோர்ஸ்.
ஆமாம், கம்ப்ளீட் பண்ணி இன்னும் ஒரு அஞ்சு கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். அது இயர்லி ஒன்ஸ் ஒரு ரெண்டு கோர்ஸ் நான் எப்படியாவது ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று படிக்க ஆரம்பிச்சிருவேன். நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க, என் கர்மாவை நான் உங்களுக்கு எப்படி அனுப்பலாம்? உங்களுக்கு நான் ஒரு பணம் கொடுத்து அனுப்பலாம், நகை கொடுத்து அனுப்பலாம், நிலத்தை கொடுத்து அனுப்பலாம், செக்ஷுவலாக அனுப்பலாம். இந்த நாலு விஷயம்தான் ஒருத்தரோட கர்மா. தப்பான ப்ரெடிக்ஷன் பண்ணி காசு வாங்குறீங்கன்னா அதுவும் கர்மா தான். ஒரு மருத்துவரும் ஜோசியரும் ஒரே ஆளாக இருந்துட்டு தாங்க இப்போ ரெண்டு பேராக பிரிஞ்சுட்டாங்க. இப்போ ஜோசியர் தனியாக இருக்காங்க, மருத்துவர் தனியாக இருக்காங்க. ஆனால் இன்னமும் ஆயுர்வேதிக்கு மூலிகையெல்லாம் போனீங்கன்னா அவங்க நேரம் காலம் கணிகை நாளிகை கணிச்சு தான் மருந்து கொடுப்பாங்க. ஸோ astrology யை வந்து கிண்டல் பண்ணுறவங்க இருக்கட்டும், நெகட்டிவ் இருக்குன்னா பாசிட்டிவ் இருக்கும்ல, அதை நம்புறவங்க இருக்காங்களா, அது போதும்.
YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் எல்லா துறையிலுமே சிறந்து விளங்கிட்டு இருந்தாலும் இந்த ஜோதிட துறையில இருபது வருடங்களுக்கு மேலாக சிறந்து விளங்கிட்டு இருக்கக்கூடிய டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கடந்து வந்த பாதை என்ன, இந்த ஜோதிட துறையில இருக்கக்கூடிய சவால்கள் என்ன அப்படின்றது குறித்து நிறைய விஷயங்களை இன்னைக்கு அவங்க நம்ம கூட பகிர்ந்துக்க போறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஒரு இருபது வருஷம் ஒரு துறையில வந்து சிறந்து விளங்குறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப எளிமையா நீங்க கடந்து வந்திருக்கீங்க. எங்களுக்கு எளிமையா தெரிஞ்சாலும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கு தான் தெரியும். அந்த ஜேர்னி பத்தி எங்க நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க மேம்.
ஸோ பாவை நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ என்னுடைய இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம். என்னோட உலகமே ஜோதிடம் தான். ஜோதிடத்தை பற்றி பேசினா மணிக்கணக்கில் பேசலாம், மற்ற கதைகள் பேசினா நான் அந்த இடத்துல இருக்கவும் மாட்டேன், தூங்கிடுவேன், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருபது வருடங்களாக இதில் பயணிச்சிட்ருக்கேன். ஸோ சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாத்தா வந்து அஸ்ட்ரானாமியில் இன்ட்ரெஸ்ட்டு, பாட்டி வந்து astrology யில் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ தாத்தா இறந்து இப்போ அஸ்ட்ரானாமி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கேள்வி கேட்டீங்க.
அஸ்ட்ரானாமிக்கும் astrology க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன மேம்?
ஏன்னா ஜோதிடத்தில் எல்லாருமே ஒம்பது கிரகம் ஒம்பது கிரகம்னு சொல்லுவோம். ஆனால் அஸ்ட்ரானாமி சொல்லக்கூடிய சயின்ஸில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரகம் தான், ரெண்டு ஒளி கிரகம், ரெண்டு நிழல் கிரகம். ஸோ அவர் வந்து சயின்ஸ் படியாக பேசிகிட்டு இருப்பார், இவங்க வந்து ஒன்பது கிரகம் இருக்குன்னு ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ ஆஃப்டர் தாத்தா இறந்ததுக்கு அப்புறமா அவரோட புக்ஸ் எடுத்து படிக்கும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நான் அந்த டைமில் சொன்னேன், நான் இந்த மாதிரி astrology படிக்கணும். சரி ஓகே.
ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். ஸோ கரஸ்பாண்டில் அப்பா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு, வெளியிலலாம் அனுப்ப மாட்டாங்க. ஸோ கரஸ்பாண்டிங்கில் ஒரு astrology கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன். சரி ஓகே முடிச்சுட்டு அதில் ஃபஸ்ட்டு மார்க்கும் எடுத்துகிட்டு அவங்களே ஒரு அப்போயே ஒரு சர்டி தலைப்பு கொடுத்துருந்தாங்க இந்த பட்டம்ன்ட்டு. சரி ஓகே, ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்ட் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஏர் கண்டிஷ்னர் இது சர்வீஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஜாயிண்ட் ஃபேமிலியில் நான் உள்ளே போனேன். ஸோ உள்ளே போனோன்னா பையன் பிறந்தான், பையன் திலீப் குமார், அவர் படி பிறந்தார். இப்போ ப்ளஸ் ஒன் படிக்கிறார் அவர். என்னோட மதர் இன் லா, என்னோட மாமியார் கேட்ட கேள்வி தான், நீ வீட்டில் இருக்க போறியா இல்லை ஏதாவது படித்து ஏதாவது பண்ண போறியான்னு தான். இல்லை எனக்கு astrology யில் தான் இன்ட்ரெஸ்ட்டு, எனக்கு அதில் சேர்த்து விட்றீங்கன்னா நான் படிக்கிறேன், மற்ற கோர்ஸ் எது படிக்க சொன்னாலும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னாங்க. சரி ஓகே நீ படிக்கிறதுக்கு போ, நான் பையனை பார்த்துக்கிறேன் வீட்டை பார்த்துக்கிறேன்ட்டு அவங்களே கூட்டிகிட்டு போய் ஆமாம் சொன்னானே ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னாங்க.
பரவாயில்ல, ஒரு சப்போர்ட்டிவ் ஃபேமிலி கிடைச்சிருக்காங்க உங்களுக்கு.
ஹஸ்பண்ட் என் என்னோடய சிஸ்டர்லாவும் வந்தாங்க. அவங்க மூணு பேருமே தேடினாங்க ஒரு இன்ஸ்டியூட்டை. தேடிட்டு நான் சொன்னேன் நேரில் போய் நான் படிக்கணும், எனக்கு கரஸ்பாண்ட்லாம் எனக்கு பிடிக்கலன்னா சேர்த்து விட்டாங்க. எவ்ரி சண்டே ஒரு கிளாஸு, அது ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் படித்தேன். அங்கே படிச்சுட்டு என்னோடய பேப்பர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது இங்கே கிளாஸ் எடுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. வீட்டில் கேட்டேன், மதுரையெலாம் எல்லாத்துக்கும் சப்போர்ட், உனக்கு பிடிச்சிருக்கா போ அப்படின்ட்டாங்க. சரி ஓகே நான் அதில் ஜாயின் பண்ணி அதில் வந்து ஒரு எயிட் இயர்ஸ். ஸோ எந்த ஒரு துறையிலுமே வந்து ஒரு லேடிஸ் வந்தாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து ஒரு நெகட்டிவ்னஸும் இருக்கும், பாசிட்டிவ்னஸும் இருக்கும். ஸோ என்னோடய செக்ஷனில் நான் எடுக்கிற கிளாஸஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி மேடம் சூப்பராக எடுக்கிறாங்க, அங்கே எனக்கு புரியலன்னும் போது கிளாஷ் ஆக ஆரம்பிச்சிச்சு. எவ்வளோ பண்ணாங்க. சரி ஓகே வெளியில் வந்துட்டேன் நான், எனக்கு பிடிக்கலன்ட்டு வெளில வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸு நிறைய விஷயங்கள் இன்னும் கற்று, இல்லைன்னா ஒரு குண்டு சட்டி சட்டிக்குள்ளே ஓடின மாதிரி ஒரே இடத்துலையே டீச்சிங் பண்ணிட்டு இருந்திருப்பேன். ஸோ ஆஃப்டர் தென் வந்து நிறைய விஷயங்கள் படிக்க ஆரம்பித்தேன். இதில் என்னென்ன டீப்பாக விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி தேட ஆரம்பித்தோம். ஸோ அப்போ வந்து ஹஸ்பண்ட் சொன்ன ஒரு இது என்னென்னா, ஜோதிடம்னு ஒரே கண்ணிலே பார்த்தேனாக்கா ஒன்று தான் தெரியும், அதில் உள்ள நெகட்டிவும் படிக்கணும் பாசிட்டிவும் படிக்கணும், அப்போ தான் உனக்கு அதோட விஷயங்கள். ஏன்னா ஒரு ஒரு கிளைண்ட் வராங்கன்னா நெகட்டிவ் இருக்குன்னா அதுக்கு என்ன ரிசல்ட் சொல்லணுன்றது தெரிஞ்சுக்கணுன்னா ஓகே இதில் என்னென்ன இருக்குது, மாந்திரீகம், தாந்திரீகம், நியூமராலஜி, கலர் தெரப்பி, ஒரு எண்பது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க.
எண்பது கோர்ஸ்.
ஆமாம் கம்ப்ளீட் பண்ணி இன்னும் ஒரு அஞ்சு கோர்ஸ் படிச்சுட்ருக்கேன். அது இயர்லி ஒன்ஸ் ஒரு ரெண்டு கோர்ஸ் நான் எப்படியாவது ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று படிக்க ஆரம்பிச்சிருவேன். சரி இதெல்லாம் முடிச்சு ஒரு எண்பது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஏதாவது ஒன்று பட்டம் வாங்கணும்னு சொன்னாங்க. சரி ஓகே விருட்ச சாஸ்திரம்ல வந்து எம்ஏ முடித்தேன். அதே வந்து பார்த்திங்கன்னா ஜெம்மாலஜி. ஜெம்மாலஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட இதில் வந்து ஒன்பது கல்கள் தான் தெரியும். ஆனால் செமி ப்ரீஷியஸ் சொல்லி நிறைய கற்கள் இருக்குது. அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு புத்திர தோஷம் இருக்குது, குழந்தையே பிறக்காதுன்னு இருக்குது. ஜாதகத்தில் குருவோட கல்லே யூஸ் பண்ண முடியாமல் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும். அப்போ இந்த செமி ப்ரீஷியஸ் இந்த சொல்ல உபரத்தினங்கள் சொல்லக்கூடியது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது இதோட ஆரிஜின் எல்லாமே ஒரு ஒரு நாட்டுக்குள்ளே இருக்குது. இதில் வந்து ஏஞ்சல்ஸு, ஜின்ஸு, எச்சினிஸு, மோகினிஸு எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இதில் இந்த கல்லில் வந்து நம்ம இறக்க முடியுன்றது தெரிஞ்சிச்சு. அதில் வந்து ஒரு எம்ஏ கம்ப்ளீட் பண்ணேன். ஆஃப்டர் தென் வந்து சரி டாக்டரேட் ஒன்று முடிக்கலான்னு போனோம். அப்போது நிறைய கிளாஷ் ஆச்சு. ஒரு டாக்டரேட் பாதியிலே ஸ்டாப் பண்ணேன். ஸோ ரெண்டாவது டாக்டரேட் வந்து பார்த்திங்கன்னா சரி வேதிக் astrology யில் இந்த பாரம்பரியத்தில் என்ன டீப்பாக இருக்குது, அதாவது இப்போ ஜோதிடம் யாராவது கற்றுக்கணும்னு ஒரு ஆசையில் இருக்கீங்க அப்படின்னா பாரம்பரியத்தை படித்ததுக்கப்புறம் போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன செய்கிறாங்கனாக்கா ஜோதிடத்தை வந்து பேசிக் முடிச்சுட்டேன் மூணு மாதத்தில் ஹையர் போயிடுறாங்க, ப்ரெடிக்ஷன் போயிடுறாங்க. ஒரு திதிக்கு என்ன கருத்து, ஒரு திதிக்கு யார் தேவதை, அது கூட தெரிய மாட்டேங்குது. ஸோ இது முடிச்சிட்டே இருக்கும்போது பிரசனம், என்னோட பிரசன குரு அப்படின்னா திருப்பூரில் இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் சார் தான். அதே போல் அஷ்டமங்கல பிரசனமும் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்கிற மகாதேவர் ஐயர் சார். ஸோ இவங்க தான் எனக்கு பிரசனம். என்னோட குருமார்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அதை படித்தேன். அங்கே கேரளாவில் தங்கியும் படித்தேன், திருப்பூரில் தங்கியும் படித்தேன். ஸோ என்னுடைய இப்போ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன கேட்டிங்கன்னா என்னோடய ஐடென்டிஃபைனா பிரசனம் சொல்கிறது தான் மேம் பெஸ்ட்டுன்னுவாங்க. ஸோ பேசிக் சொல்லித்தரதுலேயும் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அவரோட இன்ஸ்டியூட்டில் ஒரு கிளாஸஸ் எடுத்தேன். ஸோ இப்போ வந்து நான் செப்ரேட்டாக கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன். இது வரைக்கும் வந்து இந்த ஜோதிட துறையில் வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸை வந்து உருவாக்கியிருக்கேன். அவங்க படித்து அவங்க ப்ரெடிக்ஷன்ஸும் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் டச்சில் இருக்காங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, பேசுவாங்க, டவுட்ஸ் கேட்பாங்க, அந்த விஷயங்கள். அதே போல் பிஹெச்டி படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து கைடன்ஸாக இருக்குது. அவங்களுக்கு எப்படி அந்த இதை டூல்ஸை கொடுக்குறதுன்றதும் கிளாஸஸ் நடத்திட்டுருக்கேன். ஸோ போயிட்டே இருக்குது. இன்னமும் படிக்கணும்னு ஆர்வம் இருக்குது. எவ்வளோ முடிக்க முடியுமோ இந்த வயசுக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்றது இருக்குது. ஏன்னா க ஜோதிடம்ன்றது பெரிய கடல். சத்தியமாக வந்து நான் படித்து முடிச்சிட்டேன்னு ஜோதிடத்தில் சொல்ல முடியாது. அப்போ தான் புதுசாக ஒரு விஷயம் தொடங்கி வரும். ஸோ ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கும், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். மூலிகைகளாக இருக்கட்டும், ரத்தினங்களாக இருக்கட்டும், வண்ணங்களாக இருக்கட்டும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க பேய் பிடிக்கிறது, அதெல்லாம் பேய் பிடிக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை, மைண்ட் டிஸார்டர் தான் பேய் பிடிக்கிறது. அதுக்கு ஃப்ளவர் மெடிசன்ஸ், எந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்தா அவங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணி அந்த ஆக்ரோஷத்தை குறைக்க முடியும், அதெல்லாம் ப அதெல்லாம் வந்து இருபது வருட காலங்கள் பயணத்தில் அதோட விஷயங்களும் படிச்சிருக்கோம், அதை ப்ரூஃப் பண்ணியும் காட்டியிருக்கோம். அதுதான் எனக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
ஓ, இந்த வயசு வரைக்கும் நீங்க வந்து படிச்சுட்டே இருக்கேன் நான் இன்னும் பத்தல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒரு சின்ன சின்ன படிப்போ இல்ல படிக்காதவங்க கூட நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த ஜோதிட துறையில எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாமே என்னோட கட்டுப்பாட்டு கீழே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போலி சாமியார்கள் உருவாகி இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது நீங்க என்ன நினைப்பீங்க மேம்?
அவங்களாம் ஷார்ட் பீரியடில் ஒரு சைன் ஆகி அதோட கர்மாவை அனுபவித்து அவங்களோட கடந்த க வயதாக இருக்கட்டும், இல்லைன்னா நோய்வாய்ப்பட்டோ சரி. ஏன்னா ஒரு போலி ஜோதிடர் இருக்காங்கன்னா எத்தனை வருஷம் நீங்கள் அந்த இதில் பார்க்க முடியும்?
ஒரு மூணு வருஷம் அவர் ஃபேமஸாக இருப்பாரா, ஒரு நாலு வருஷம், அதுக்கப்புறம் அவர் இருக்கிற இடம் தெரியாது. அந்த கர்மா பீடிகை பிடிச்சிரும். ஆனால் நம்மளுக்கு என்னென்னா இருபது வருஷம் ஆனாலும் சரி பொறுமையாக நிதானமாக ஒன்று ஒன்றா கம்ப்ளீட் பண்ணிட்டு போகணும். ஒரு விஷயத்த பேசுகிறோன்னா அதை ஆய்வு பண்ணாமல் பேசக்கூடாது. ஸோ காசுக்காக சில பேர் உருவாகுறாங்க. அதே காசு, ஏன்னா ஒரு கர்மா வந்து இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க, என் கர்மாவை நான் உங்களுக்கு எப்படி அனுப்பலாம்? உங்களுக்கு நான் ஒரு பணம் கொடுத்து அனுப்பலாம், நகை கொடுத்து அனுப்பலாம், நிலத்தை கொடுத்து அனுப்பலாம், செக்ஷுவலாக அனுப்பலாம். இந்த நாலு விஷயந்தான் ஒருத்தரோட கர்மா. அப்போ ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணி தப்பான ப்ரெடிக்ஷன் பண்ணி காசு வாங்குறீங்கன்னா அதுவும் கர்மா தான். அவங்களோட கர்மாவை ஈஸியாக வாங்கிக்கிறாங்க, வாங்கிக்கிறது இதுதான் விஷயம்.
வார்த்தைகளை கொடுத்தே கர்மாவை வாங்கிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி போலி சாமியார்களால பாத்தீங்கன்னா திரைப்படங்கள்லயும் சரி, இல்ல நாடகங்கள்லயும் சரி, ஒரு ஜோதிடர் அப்படின்னாலே காசு வாங்கிட்டு சில ப்ரொடிக்ஷன் சொல்றவங்க, அப்புறம் தப்பான ப்ரொடிக்ஷன் சொல்லிட்டு ஒருத்தன் வெட்டுறதுக்கு தேடுற மாதிரி, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை தான் மக்கள் கிட்ட காமிக்கிறாங்க. இந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்காக இந்த இருபது வருஷ பயணத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்ல செஞ்சிருக்கீங்க மேம்?
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. ஒரு என்னுடைய கிளைண்ட்லேயே ரெண்டு மூணு பேரை சொல்லலாம். நான் வந்து எப்போவுமே என் கிளைண்ட்ஸ் நேம் எங்கேயுமே சொல்ல மாட்டேன், அவங்களோட ஹாரோஸ்கோப் பேச. என்னோட எத்திக்ஸ் என்னன்னா, ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா, ஏன்னா என்கிட்ட சிறைச்சாலைக்கு போகிறவங்களும் பேசியிருக்காங்க, தீர்ப்பு கொடுக்குறவங்களும் பேசியிருக்காங்க, வாதாடுறவங்களும் ஜாதகம் பார்த்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து கிளைண்ட்ஸ் எல்லாம் நம்பர்ஸாக தான் இருக்கும். அவங்க எந்த பத்து வருஷம் முன்னாடி பார்த்துருந்தாலும் இந்த நம்பர் மேடம்னா எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு ப்ரெடிக்ஷன் பண்ணி எடுத்து வைக்கிறதோட, ஏன்னா எப்போ நான் ஆஃபீஸில் உட்காந்துட்டு வெளி ஆஃபீஸை பூட்டும் போது அந்த விஷயம் அங்கேயே முடிஞ்சிடும். அதை நான் வீட்டுக்கும் கொண்டு போக மாட்டேன், மைண்டுக்கும் கொண்டு போக மாட்டேன். ஸோ அப்போ ஒரு ஹாரோஸ்கோப் வந்து இப்போ என்ன விஷயம் சொல்லணும்னா, இப்போ நீங்கள் வந்து மீடியாவில் இருக்கீங்க, நீங்கள் ஆங்கரிங் பண்ணுவீங்க, ஆங்கரிங் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும். ஆனால் நான் என்ன செய்வேன், நீங்கள் ஆங்கரிங்கில் எந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கு சக்ஸஸ் வரும். அதாவது astrology வந்து ஒரு கவுன்சிலிங் தான். ஃப்ராங்காக சொல்லணும்னா கவுன் உங்கள் ஜாதக ரீதியாக எந்த பாதையில் போனால் ஸ்மூத்தாக போகலாம், எந்த பாதையில் போனால் கல் முள்ளுமா இருக்கும், எந்த பாதையில் போனால் தடை வரும், அதுதான் astrology. ஸோ நீங்கள் ஒரு தாயோடைய வயத்துலேருந்து பிறப்பு வாசல்லேருந்து குழந்தையோட தலை தெரிஞ்ச உடனே குறிக்கப்பட்டாங்க லக்னம் ஆதி காலத்தில். இப்போ எல்லாம் சிசரியன், தாய்க்கும் குழந்தைக்கும் சம்பந்தமே இல்லைன்னு தொப்புள் கொடி வெட்டும் போது குறிக்கப்படுற நேரம் தான் லக்னம். அந்த லக்னத்தை படி இப்போ வந்து நவநாயகர்கள் இருக்காங்க. ஒம்பது கிரகத்தில் குருவை கோ ரொம்ப தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, சனியை ரொம்ப அடிமட்டமாக பேசுவாங்க, ராகு கேதுவெல்லாம் ஓவராக பேசுவாங்க. ஆனால் ஒன்பது பேருக்கும் ஒன்பது பொறுப்பு இருக்குது. ஆனால் நீ பிறக்கும்போது உன் கர்மா, உன் பாவம், உன் புண்ணியம் எல்லாம் சேர்த்து கணிச்சு உனக்கு யார் யோகாதிபதி, உனக்கு யார் மாரகத்தை கொடுப்பாரு அப்படின்னு அமைக்கப்படுறது தான் லக்னம். ஏன்னா குருவை புகழ்ந்து பேசுவாங்க. மிதுன லக்னத்துக்கு குரு பாதகாதிபதி, குரு நல்லது செய்ய மாட்டார். ஸோ ஒரு ஒரு தரப்புகள் இருக்குது. அப்போ அதாவது கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க ஃபோட்டோவில் கிண்டல் பண்ணாலும் அவங்க படத்தை பூஜை பண்ணும்போது ஒரு பிராமணனை கூப்பிட்டு ஒரு விளக்கேற்றி பூஜை பண்ணி தானே பண்ணுறாங்க.
நேரங்காலம் பார்த்து தானே பண்ணுறாங்க, அது ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்கலாம் அவங்கள. ஸோ வந்து கிண்டல் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து astrology அப்படி ஜோதிடம் அப்படின்னாக்கா ஏமாற்று வேலைன்னு மனசில் பதிய வச்சுருக்காங்க. ஸோ astrology அதுதான் இப்போ ஆதி காலத்தில் எல்லாரோட குலத்துலேயும் ஒரு அஸ்ட்ராலஜர் இருந்திருப்பாங்க, ஒரு மருத்துவர் இருந்திருப்பாங்க. ஒரு மருத்துவரும் ஜோசியரும் ஒரே ஆளாக இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேராக பிரிஞ்சுட்டாங்க. இப்போ ஜோசியர் தனியாக இருக்காங்க, மருத்துவர் தனியாக இருக்காங்க. ஆனால் இன்னமும் ஆயுர்வேதிக்கு மூலிகையெல்லாம் போனீங்கன்னா அவங்க நேரம் காலம் கணிகை நாளிகை கணிச்சு தான் மருந்து கொடுப்பாங்க. ஸோ astrology யை வந்து கிண்டல் பண்ணுறவங்க இருக்கட்டும், நெகட்டிவ் இருக்குன்னா பாசிட்டிவ் இருக்கும்ல, அதை நம்புறவங்க இருக்காங்களா, அது போதும்.
உங்களுக்கு வரக்கூடிய அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நம்ம என்னதான் நல்லாவே ஒரு விஷயத்த பண்ணாலுமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க ஒரு தரப்பினர் இருந்துட்டே இருப்பாங்க. நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது அது எப்படி மேம் எதிர்கொள்வீங்க?
சிரிச்சுட்டு விட்டுருவோம், அவ்வளோதான். இப்போ புரியாதவங்களுக்கு போய் புரியாத பாஷை பேசுனா புரியுங்களா? அவ்வளோதான். சரி, உங்களுக்கு ஜோசியத்தை பற்றி தெரியாது. ஜோ இப்போ ஒரு ஜோதிடத்தை நல்லா தெரிஞ்சவங்க நம்மளுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னா, இல்லை சார் நீங்கள் இப்படி இருக்குது, இது பாருங்கள் சார், இப்படி இந்த மாதிரி தானே சொல்லணும்னு சொல்லலாம். ஜோதிடமே தெரியாதவங்க ஜோதிடரை குறை சொல்கிறாங்கன்னா நம்ம பேசுறது வேஸ்ட்டு, மலையை பார்த்து நாய் குலைக்கிறதுக்கு சமம், அவ்வளோதான்.
இந்த ஜோதிட துறையில பெண்களுக்கான எதிர்காலம் எப்படி இருக்கு மேம்?
ஜோதிடத்துறையில் வந்து பெண்கள் நிறைய பேர் வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேர்ல்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடத்தை தேர்ந்தெடுக்கும் போதே கேள்வி, உங்களுக்கு என்ன பிரச்சனை ஜோதிடம் படிக்க வந்திருக்கீங்கன்றது தான் கேள்வி. நான் படிக்கும்போது கேட்டாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஜோதிடத்தை படிக்கணும்னு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு தான் சொன்னேன் நான். ஸோ பெண்கள் வந்து நிறைய பேர் உருவாகுறாங்க. ஸோ எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சில துறைகளில் தான் பெண்களுக்கு டிஸ்டர்பன்ஸு, பிரச்சனைகள் இருக்குது. ஜோதிடத்துறையிலும் பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அதை ஃபேஸ் பண்ணிட்டு அவங்க நான் விடாப்பிடியாக பிடிச்சி வந்தாங்கன்னா அவங்க ஜெயிச்சிடலாம். அதுதானே தவிர, ஏன்னா ஃபேமிலி இருக்குது, பசங்களை பார்த்துக்கணும். அடுத்து வந்து பசங்க படிக்கிறது ஒரு ஒரு இதில் மார்க் கம்மியாச்சுன்னா நீ இப்படி போகிற இப்படி வரேன்னு கேள்விகள் வரும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா பசங்களையும் பார்த்துக்கணும். அப்போ இருக்கும்போது அவங்க வந்து அவங்களோட ஷெடியூலை கரெக்டாக போட்டுக்கிட்டு இந்த டைமிங் இதுன்னு வச்சுக்கிட்டாங்கனாக்கா ஸ்மூத்தாக இருக்கும். இல்லை வீட்டிலே பிரச்சனைகள் இருக்குன்னா கொஞ்சம் காலத்துக்கு ஸ்டாப் பண்ணிடலாம், நல்ல விஷயம் அது. ஸ்டாப் பண்ணிவிட்டு பசங்க பெருசு இதாகிடுச்சா ஃப்ரீ ஆகிட்டேன்னா அந்த டைமில் உட்காந்து படிக்கலாம், அது நல்லது. ஏன்னா ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் படிச்சுட்டு பாதியில் போனவங்க இருக்காங்க. எனக்கு இது புரியல, குழப்பமாக இருக்குது, தலை வலிக்குது அப்படின்லாம். ஏன்னா ஜோதிடம்ன்றது வந்து அறிவியலும் இருக்குது, ஆன்மீகமும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டும் கலக்கும் போது நம்மளுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் வரும். ஃபஸ்ட்டு சிலர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டிலேயே என்னை நம்ப மாட்றாங்க நான் பலன் சொல்கிறது. அதான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவார்டே. அவங்க பேச ஆரம்பிக்கிறதுக்கு அப்படி. அதுக்கப்புறம் அவங்க பேசுனாங்கனாக்கா சூப்பராக இருக்கும். ஆனால் லேடிஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க இப்போ astrology யில், நிறைய பேர் இருக்காங்க.
ஆனா முதல்லலாம் ஆன்மீகம் அப்படின்னாலே ஆண்களுக்கானது அப்படின்ற மாதிரி நிறைய ஆண்கள் தான் கோல் வச்சுட்டு இருந்தாங்க.
இதுல ஒரு பெண்களும் கோலோச்ச முடியும் அப்படின்றத நீங்க ஒரு அப்படின்றதுக்கு நீங்க ஒரு சிறந்த உதாரணமா இருக்கீங்க. இந்த கட்டத்தை அடையிற வரைக்கும் இருந்த அந்த போராட்டங்கள் இருக்கும்ல மேம், ஆண்களால ஏதாவது நீங்க தொல்லைகள் எதிர்கொண்டிருக்கீங்களா?
நிறைய பார்த்துருக்கோம். நம்ம அதை கண்டுக்க கூடாதுங்க. அதுதான் என்னோட வே. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஒரு கிளாஸ் போயிட்டு வரேன், ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு வரேன்னா ரெடியாக இருப்பாங்க எங்கள் மாமியார். நல்ல ஒரு ஃபில்டர் காஃபி போட்டு கையில் கொடுத்துட்டு, எப்படி இருந்துச்சு, ஸ்மூத்தாக இருந்துச்சா, நல்லா இல்லை இல்லை இந்த மாதிரி பேசுனாங்கன்னு அதுக்கெல்லாம் பதில் சொன்னேன். ஓகே, அதுதான் நல்ல விஷயம். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க வளமுடனில் எல்லா கோர்சஸும் கம்ப்ளீட் பண்ணி மகரிஷி கையாலே க பட்டம் வாங்கினவங்க, ஆசிரியர் வரைக்கும் போயிருக்கா. ஸோ அது எனக்கு பிளஸ்டு. ஏன்னா என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க நல்லா. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, நீ இதெல்லாம் எதுவுமே கண்டுக்கூட, உன்னோட இலக்கை மட்டும் யோசி, உனக்கு பிடிச்ச துறை இது. அதே மாதிரி தான் ரெண்டாவது மருமகளும் வந்தாங்க, கேட்டாங்க. அவங்க எனக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டாங்க, அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. ஸோ இப்போ அதே எங்கள் நாத்தனாரும் பேசுவாங்க, யாராவது ஏதாவது சொன்னால் என்கிட்ட சொல்லு ரேவதி, நான் வந்து பேசுகிறேன் அவங்கக்கிட்ட அப்படின்வாங்க. இல்லை இல்லை நீ ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இது ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவ் விஷயம் வந்துச்சுனாலும் ஏன் நான் ஃப்ரீயாக பகிர்ந்துக்கிறது வந்து என்னோடய மாமியார் தான். அவங்க தான் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு. நல்லா திட்டவும் செய்வாங்க, நல்லா பார்த்துக்கவும் செய்வாங்க. தப்பு செஞ்சாங்கன்னா அவங்கக்கிட்ட யாரும் போய் நிற்க முடியாது. தப்பு செய்யாமல் திட்டுவால திட்டுறாலும் கிடையாது, நல்லா பார்த்துக்கக்கூடியவங்க.
ஒரு பெண்கள் சிறந்து விளங்குறதுக்கு குடும்பம் எந்த அளவுக்கு ஒரு உறுதுணையா இருக்கு அப்படின்றதுக்கும் ஒரு சிறந்த உதாரணமா இருக்கீங்க.
ஆமாம், என்னோட astrology ஃபீல்டுக்கு என்னோட பேக் எண்ட் வந்து என்னோட மாமியாரும் என் ஹஸ்பண்டும் தான், வேற யாருமே இல்லை. ஏன்னா திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் சார்கிட்ட படிக்கும்போது கூட மாமியார் ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க, இந்த மாதிரி படிக்கிறா பார்த்துக்கோங்கன்னா, அவங்க என் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. எங்கே போனாலும் அந்த இடத்துல வந்து ஒரு ஷைன், அவங்களோட இன்வால்மெண்ட் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அவங்க பேசுவாங்க. ஸோ ஒரு சில இடங்கள்ல வந்து எனக்கு இந்த இடம் பிடிக்கல, போக மாட்டேன், உனக்கு பிடிக்கலையா போவாத அப்படின்னு நேராகவும் சொல்லிடுவாங்க. ஸோ பேக் எண்ட் வந்து அவங்க ரெண்டு பேர். ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம், ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஜென் அதாவது இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லணும், எல்லா இடத்துலையும் ஜென்ஸே தொல்லை கிடையாது, லேடிஸும் இருக்காங்க தொல்லை கொடுக்கறதுக்கு.
பெண்ணுக்கு பெண்ணே எதிரின்னு சொல்றாங்களே மேம், கரெக்ட் தானே அது?
ஆமாம். ஸோ நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் மேல்ஸ் ப்ராப்ளம்ஸை பார்த்துருக்கேன், ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் லேடிஸ்லையும் பார்த்துருக்கேன். ஆனால் எல்லா இடத்துலையும் நம்மளோட வேலை என்ன, என்னோட astrology எப்படி வளர்த்துக்கணும், அவ்வளோதான். அந்த வேலையை முடிச்சுக்கிட்டு சைலண்ட்டாக வெளியில் வந்துடணும், அதுதான் என்னோட வேலை.
நம்ம பாவை சேனல்ல இருக்கக்கூடிய பெண் நேயர்களுக்கான உங்களுடைய ஒரு சிறந்த அறிவுரை அப்படின்னா என்ன மேம்?
அதாவது பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னாக்கா ஒரு பெண் சக்தியால் முடிக்க முடியாத காரியம்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா அதுக்காக போராடுங்க, இல்லையா ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஒரு இடத்த நீங்கள் இலக்கை அடையணும் அப்படின்னா ஃபேமிலியும் ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். மாமியார் சண்டை போடுறாங்க, நாத்தனார் சண்டை போடுறாங்க, ஹஸ்பண்ட் பிடிக்கல, காலகட்டத்தை விட்டு கொடுத்துட்டு பிடிங்க, அதுதான் மெயின். ஏன்னா இவங்களால நான் வரலன்னு ஒரு சாக்கு சொல்கிறத தூக்கி போட்டுட்டு நீங்கள் என்ன எய்ம் பண்ணுறீங்களோ இரு. இப்போ உள்ள டெக்னா நாங்கள் இருக்கும்போதெல்லாம் ஃபோனு கிடையாது, வெறும் லேண்ட்லைன் ஃபோனு தான். இப்போ இருக்கிறது பாருங்க, ஃபோன் இருக்குது, யூடியூப் இருக்குது, எவ்வளோ மீடியா செக்ஷன்ஸ் இருக்குது. வீட்டில் இருந்தே படித்து முடிக்கலாம் டாக்டரேட்டு கூட, அப்படி மாதிரிலாம் வந்துருச்சு. அப்போ ஒரு வீட்டில் ஒரு தடை பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஏம் எவ்வளோ தூரம் எஃபெக்ட் போடுறீங்க, நீங்கள் எஃபெக்ட் போடுறத வச்சு அவங்க மனசு மாறும், அது நிச்சயமாக மாறும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களால் முடிக்க முடியாத காரியம்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ கண்டிப்பாக உங்களோட இலக்கை முழு எஃபெக்ட் போட்டு ஜெயிங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.
ஜோதிட துறையில பெண்கள் சாதிக்கிறதுக்கு தேவையான நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேம். நன்றி.
நன்றி.